ஒரு அழகிய மலை கிராமம். ஒரு இந்திய துறவி ஒருவர் அந்த கிராமத்திற்கு வந்தார். அவரை வணங்கிய செல்வன் ஒருவன் தன் வீட்டிற்கு வரவேண்டும் என்று வேண்டினான். அவரும் அவன் வீட்டிற்கு வந்து விருந்துண்டார். அவன் துறவியாரே, எனக்கு நன்மை தரும் வரம் ஒன்று தாருங்கள் என்று வேண்டினான். அதற்கு துறவியார், நீ சாக வேண்டும், அதன்பின் உன் மகன் சாக வேண்டும், பிறகு உன் பேரன் சாக வேண்டும் என்றார் அவர். கோபமடைந்த அவன், வரம் கேட்டால் சாபம் தருகிறீர்களே, இது நியாயமா என்று கேட்டான். அதற்கு துறவி, இதைவிட நல்ல வரம் தர முடியாது. ஒரு வீட்டில் மகிழ்ச்சி நிறைத்திருக்க வேண்டுமானால் அங்கே வரிசை முறைப்படி மரணம் வர வேண்டும். முதலில் தந்தை சாக வேண்டும், பிறகு மகன் சாக வேண்டும், அதன் பிறகு பேரன் சாக வேண்டும். அப்படி சாவு வந்தால் அந்த சோகம் சிறிது காலத்தில் மறைந்துவிடும். மாறாக தந்தைக்கு முன்பே மகனோ பேரனோ இறந்துவிட்டால் அங்கே சோகம் நிலைத்து நிற்கும் என்று விளக்கம் தந்தார் துறவி. இதைக் கேட்டு மனம் தெளிவடைந்த அவன் மிகவும் மகிழ்ச்சியுற்று அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கினான். பிறகு துறவி சந்தோஷமுடன் விடைபெற்று சென்றார்.